Hi friends, இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நெட் கிளாத்தில் தான் வந்து ஆரி ஒர்க் பண்ணியிருக்கேன். என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து செயின் ஸ்டிச் போட்டுட்டு ஒரு சின்னதாக சுகர் பீட் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்கேன்னா சீக்வன்ஸு ஒரு லேயர் அடுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சுகர் பீட் போட்டு வச்சுருக்கேன். சீக்வன்ஸு எல்லாம் வச்சு சின்னதாக நம்ம வந்து டிசைன் அங்கங்கே, அதாவது சில்க் த்ரெட் வச்சுட்டு சீக்வன்ஸ், கர்தானா பீடு, சுகர் பீடு இதெல்லாம் வச்சு வந்து டிசைனை நான் மேக் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்னென்னா இந்த இருக்குது பாருங்கள், ஃப்ளவர் சீக்வன்ஸ் வச்சு ஒரு டிசைன் பண்ணியிருக்கேன். மொத்தத்திலே வந்து இந்த டிசைன் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நெட் கிளாத்து, இது ஒரு ஃப்ராகு. இதுக்கு அவுட்ஃபிட் வந்து நான் வந்து மொத்தமாக நான் வந்து உங்களுக்கு போடுறேன், சரிங்களா. இது எப்படி இருக்குது டோட்டலாக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். இந்த டிசைன் இது வந்து நீங்கள் வெளியில் வாங்க போனீங்கன்னா எப்படி ஒரு மீட்ரு வந்து 500, 600, 700, 900 வரைக்கும் இருக்குது. 900, 1000 அந்த ரேட்டில் இந்த மாதிரி நமக்கு போகுது. நம்ம ஆரி கற்றுக்கும் போது இந்த மாதிரி டிசைன்ஸை நம்மளே மேக் பண்ணி நம்மளே பண்ண முடியும். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்லேருந்தே ஜூம் பண்ணி காமிக்கேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் கண்டிப்பாக வரணும். இதில் வந்து இது மட்டும் இல்லை, நான் வந்து காய்கறி தோட்டம் வச்சுருக்கேன். அந்த தோட்டத்தோட வீடியோ ப்ளஸ் பிள்ளைங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு டிப்ஸ் ஏதாவது வேணும், அப்படி இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிற டிப்ஸ் வேணும்னு சொல்லி இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். டோட்டலாக வந்து இந்த மாதிரி இருக்குது இந்த டிசைன். இது வந்து எனக்கு ஃப்ராகில் வந்து நம்ம கட் பண்ணி பண்ணும்போது இன்னும் வந்து நமக்கு வந்து ஃப்ராக் வந்து இன்னும் அழகாக இருக்கும். இது ஃப்ராக் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். Thank you friends. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.